வணக்கம், மிருது லோட்டஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு 4 தாமரை பூக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்லா பூக்கள் தரக்கூடிய தாமரை பூக்கள் ஒரு 4 வெரைட்டி பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாலும், நான் சொல்கிற குறிப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாலும் வீடியோஸை ஹைப் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோஸ் ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் நீங்கள் ஹைப் பண்ணி பாயிண்ட்ஸ் கொடுக்கலாம். ஹைப் அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் லைக் பண்ணினீங்க அப்படின்னா ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் நம்மளோட வீடியோஸ்க்கு பாயிண்ட்ஸ் கொடுக்கலாம். நம்மளோட சேனலை நிறைய வியூவர்ஸ் பார்க்கறதுக்கு இந்த ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷன் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்மளோட வியூவர்ஸ் எல்லோரும் ஹைப் பண்ணி பாயிண்ட்ஸ் கொடுங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இந்த வெரைட்டியும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ளூமிங் வெரைட்டி. பிங்க் க்ளவுடுக்கு ஈக்குவலாக பூத்துட்ருக்கிற ஒரு வெரைட்டி. சேம் கலரில் தான் இருக்கும், இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஷேப் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும். இது தானாகவே ப்ளூம் ஆகும், நல்லா மணமாகவும் இருக்கும். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஸ்வேதா அப்படிங்கிற ஒரு வெரைட்டியோட பிளான்ட் தான் இது. நல்லா பாருங்கள், ஒரு தட்டு மாதிரி லீவ்ஸ் வந்திருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பெரிய பிளேட் அளவுக்கு அந்த லீஃப் வந்திருக்கு. இதுதான் பார்த்திங்கன்னா அதோட பூவு. இதில் வந்ததில்லை, இது வந்து டப்பில் வந்தது. காற்றுக்கு பார்த்திங்கன்னா ஒடிஞ்சு விழுந்துருச்சு. விட்டால் காஞ்சிரும் அப்படிங்கிறதுனால நான் எடுத்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஓப்பன் ஆகி தான் இருந்ததுங்க. இன்னும் 2 நாள் ஆகும் இது ஃபுல் ப்ளூம் ஆகிறதுக்கு. அப்போ உங்களுக்கு பெரிய ஃப்ளவராக கிடைக்கும். ஆனால் இது ஒடிஞ்சதுனால வந்து அவ்வளோ பெரிய ஃப்ளவராக வராது. நல்லா ஒரு டார்க் கலரில் பார்த்திங்கன்னா அந்த இதழ்கள் மேலே ஒரு முத்து வச்ச மாதிரி இருக்கும் இந்த ஃப்ளவர் பார்க்குறதுக்கு. நிறைய ஃப்ளவர்ஸில் இந்த மாதிரி முத்து வச்ச மாதிரி இருக்குங்க. ஆனால் அது அந்த ஃப்ளவர்ஸ்லலாம் வந்து இது இந்த அளவுக்கு தெரியாது. இதில் இதழ்கள் அதிகமாக இருக்கிறதுனால அந்த முத்துக்கள் வச்ச மாதிரி லைனாக வரும்போது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும் இந்த ஃப்ளவர். பாருங்கள், இது சின்ன ஃப்ளவரு, அதோட இலை பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு. இந்த மாதிரி ஒரு பெரிய இலை வருது அப்படின்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வந்து பட்டு தாங்க வரும். அடுத்த லீஃபில் ஒன்றா ஸ்டாண்டிங் லீஃபில் பட்டு வரும், இல்லை ஃப்ளோட்டிங் லீஃப்லேயே கூட பட்டுக்கள் வந்து வரும். ஸ்வேதா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி நல்ல ஒரு ப்ளூமிங் வெரைட்டி. 1000 இதழ் தாமரை வகையை சேர்ந்தது தான் ஸ்வேதா. அடுத்ததாக பார்க்குற ஃப்ளவர் பாருங்கள், ஸ்வேதா மாதிரியே இருக்கக்கூடிய பிங்க் க்ளவுடு தாங்க இது.
இந்த பூவுலேயும் பார்த்தீங்கன்னா மேலே அந்த முத்து வச்ச மாதிரி இருக்கும். இது வந்து பிங்க் கலர் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அந்த டாட் வந்து கரெக்டாக தெரியல பாருங்கள். நான் வெயிலில் காமிக்கும் போது உங்களுக்கு தெரியும் அது டாட்டு. இது நிறைய ஃப்ளவர்ஸில் இருக்குங்க. ஆனால் ஸ்வேதாவில் மட்டும் நல்லா டார்க்காக இருக்கிறதுனால இந்த டாட் வந்து நல்லா தெரியும். நிறைய பெட்டல்ஸ் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த மாதிரி தெரியுது. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த ஃப்ளவர். இந்த பூ இன்னுமே பெருசாக பூக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பெரிய ஒரு அழகான ஃப்ளவராக வரும். பிங்க் கலரில் தெரியுது பாருங்கள் அந்த டாட்டு. அந்த க்ரீன் இதழ்களில் நல்லாவே தெரியும், மித்த பிங்க் கலரில் இருக்கிறதுல தெரியாது.
இதில் நல்லாவே அந்த டாட் தெரியுது. ரொம்பவுமே அழகாக இருக்குது ரெண்டு ஃப்ளவருமே. இது பூஜைக்காக நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். இந்த ரெண்டு வெரைட்டியுமே நல்ல ஒரு ப்ளூமிங் கெப்பாசிட்டி உள்ள ஒரு வெரைட்டிங்க. இதை வந்து டப்பில் இருந்து நீங்கள் பெரிய டேங்க்கு குளம் வரைக்கும் கொடுக்கலாம், நல்லாவே பூக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ஒரு ஃப்ளவர் பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய வெரைட்டி. இது க்ரீன் ஆப்பிள் மாதிரியே பூக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு வெரைட்டி. இந்த பூ பாருங்கள் எவ்வளோ ஒரு பந்து மாதிரி இருக்குது பாருங்கள், பெரிய பந்து மாதிரி இருக்குது இதோட மொட்டு. இது தானாக விரியும் போது பார்த்திங்கன்னா அந்த ரோஸ் ஜாஸ்மின் ஒரு மல்லிப்பூ இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும் இது தானாக விரியும் போது. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் நெக்ஸ்ட் ஃப்ளவரில். இது பாருங்கள் நல்லா உருண்டு எப்படி வந்திருக்குதுன்னு. இதோட இதழோட அளவை பாருங்களேன் எவ்வளோ அகலம் இருக்குதுன்னு. இதோட இதழ்கள் எல்லாமே ரவுண்ட் ரவுண்டாக அகலமாக இருக்கும். கலர் பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ் மாதிரியே இருக்கும். அதனால தான் பன்னீர் ரோஸ் அப்படின்னு நேம் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பாருங்கள் அந்த மொத்துக்கள் வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். ஆனால் பிங்க் கலருக்கு அது அவ்வளோக்கா தெரியாது உங்களுக்கு. இந்த பூ பார்த்திங்கன்னா க்ரீன் ஆப்பிள் மாதிரியே பூத்துக்கிட்டே இருக்குது. இதை நான் டேங்க்கில் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி கொடுத்துருந்தேன். பார்த்திங்கன்னா க்ரீன் ஆப்பிள் மாதிரியே பூத்துக்கிட்டே இருக்குது. க்ரீன் ஆப்பிளில் எப்படி இதழ்களெல்லாம் பெருசு பெருசாக இருக்குமோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதோட இதழ்கள் வந்து நல்லா அகல அகலமாக பெருசாக இருக்கும். அந்த ஃப்ளவரை விட பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளவர் வந்து ரொம்பவுமே பெருசாக இருக்குதுங்க. அதில் சென்டரில் சின்ன சின்ன இதழ்கள் வரும். இதில் எல்லா இதழ்களுமே பெரிய இதழ்களாக இருக்கும். இதில் பாருங்கள் ரெண்டு மொட்டு இருக்குது. இது நல்ல ஒரு மெச்சூர்டு ப்ளூமாக வரும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஹைட் போச்சுன்னா கண்டிப்பாக உடஞ்சி விழுந்து வேஸ்ட் ஆயிருங்க. இது ஹைட்டு ஏறுது. இது வரைக்கும் வந்த ஃப்ளவர்ஸ் பார்த்திங்கன்னா ஹைட் வரல, ஆனால் இது நல்லாவே ஹைட் வருது. அடுத்து வர ஃப்ளவர்ஸ் எல்லாமே பாருங்கள், இது நல்லா ஓரளவுக்கு ஹைட் மேலே வந்திருக்குது. இது பார்த்திங்கன்னா இன்னும் சின்ன மொட்டு தான், இது நல்லாவே ஹைட் மேலே ஏறுது. ஆனால் இதெல்லாம் நிற்குமா என்னன்னு தெரியல, உடஞ்சி விழுந்துடும் காற்றுக்கு. இதுதான் பாருங்கள் எவ்வளோ பெரிய ஃப்ளவராக இருக்குதுன்னு. இந்த இதழோட அகலமே பாருங்களேன் எவ்வளோ பெருசு இருக்குது. 4 இதழ்கள் வந்து ஃபுல்லாக கவர் ஆகிருக்கு பாருங்கள். 4 இதழ்கள் தான் ஒரு பூக்கு. அவ்வளோ பெரிய இதழ்கள். அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. இது தானாக விரிஞ்சு வருங்க. விரிஞ்சு வரும்போது ரொம்பவுமே அழகாக இருக்கும் உங்களுக்கு. இந்த லைட் பிங்க்கும் அந்த டார்க் பிங்க்கும் வந்த மாதிரி. அது வந்து போன டைம் நான் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதை ஓப்பன் பண்ணி இது வரைக்கும் காமிச்சதே இல்லை. இதழ்கள் வந்து எவ்வளோ பெருசு இருக்கும் தெரியுங்களா? சூப்பராக இருக்கும் பாருங்கள். நல்லா அகல அகலமான இதழ்கள், ரவுண்ட் ரவுண்டாக இதழ்கள் இதில். இதை பார்த்த உடனேயுமே நம்ம ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு தான் நினப்போம். அது தானாக விரிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுற அளவுக்கு விட மாட்டோம், எடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்காக இதை நான் இப்போ ஓப்பன் பண்ணி விட்டுருவேன். காலையில் அவங்க பூஜைக்கு கொடுத்துருவாங்க. இது பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. தமோலையும் இந்த மாதிரி தான் அடுக்கடுக்காக இருக்கும் இதழ்கள். ஆனால் தமோலை ஜாஸ்தியாக இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி தோணுது தமோல் இருந்தது. ஆனாலும் நிறையா இருக்குது. அடுத்த மெச்சூர்டு ப்ளூம் தான் பார்க்கணும் எப்படி வருது அப்படின்னு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. லைட் பிங்க் அண்ட் டார்க் பிங்க்கில் சூப்பராக இருக்குது.
இது விரிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. இருக்கிற கார்டனில் இருக்கிற லோட்டஸ்லேயே பார்த்தீங்கன்னா இதுதான் டாப் அப்படி இருக்குது இப்போது. ஏன்னா அப்படி ஒரு கலர் இதுக்கு. Light pink and dark pink, white. சென்டரில் இருக்கிற அந்த க்ரீன் சீட் பாட் பாருங்கள். சென்டரில் நல்லாவே ஒயிட் வருது பாருங்கள். க்ரீன் சீட் பாட் எப்படி இருக்குதுன்னு நேரில் பார்க்குறக்கு இந்த ஃப்ளவர் ரொம்பவுமே அழகாக இருக்குங்க. இதோட டியூபர்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இனி நெக்ஸ்ட்டு இந்த டேங்க்லேருந்து எடுத்தால் தான் டியூபர்ஸே. ஆனால் இது இன்னுமே பார்த்திங்கன்னா பூத்துக்கிட்டு இருக்குது. நல்ல ஒரு பெரிய லோட்டஸாக வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வெரைட்டி வைக்கலாம். இது நல்லா பெருசாகவே இருக்கும் பாருங்கள். 1000 இதழ் தாமரையில் பாதி இருக்கும் இது. ஆனால் நல்லா ஒரு இதழ்கள் அதிகமாக இருக்குது இதில். பாருங்கள், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த டார்க் இதழ்களில் அந்த முத்துக்கள் வந்து தெரியுது பாருங்கள். அது பின்னாடி இருந்து பார்க்கும்போது உள்ளே பார்த்தீங்கன்னா ஒயிட் வந்துடும். கிட்டத்தட்ட மிராக்கள் மாதிரியே இருந்தாலும் மிராக்கிளோட பெட்டல்ஸ் பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். அது இன்னுமே வந்து அடுக்காக இருக்கும். இது நல்லா பெரிய பெரிய இதழ்களாக இருக்குது. கொஞ்சம் இதழ்களோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்குது. தாமரை கிழங்குகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை கால் பண்ணி கூட புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு ஹைப் கொடுத்துருங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.